எல்லாருக்கும் இப்போ நான் யூஎஸ் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், யூஎஸ் விசா வரல, என்ன பண்றது அப்படிங்கிறது எல்லாரோட கவலையாவும் இருக்கு. ஒரு சின்ன டேட்டா சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நார்த் கரோலினா இப்படிங்கிற ஸ்டேட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டெக்கு சம் ஆஃப் the இண்டஸ்ட்ரீஸ்ல well known and cost of living பாத்தீங்கன்னா அதிகமா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 7,000 ஸ்டூடெண்ட்ஸ், indian students offer வச்சிருக்காங்க. அகாமடேஷன் புக் பண்ணிட்டாங்க, டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க, ஆனா விசா ஸ்லாட் கிடைக்கல. இது நார்த் கரோலினால மட்டும் இல்ல, இது யூஎஸ் போற ஸ்டூடெண்ட்ஸ், இந்த 2025 ஃபாலுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு இஷ்யூவா இருக்கு. ஒரு 15 லா மேக்கர்ஸ் டுகெதர் நார்த் கரோலினால இருந்து ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 8க்குள்ள இந்தியாவுல ஸ்டூடெண்ட்ஸோட F1 visa அதிகமாகணும், அதாவது ஸ்லாட்ஸ் அதிகமாகணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. விசா டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் நடக்குமாங்கிறது பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஒரு சின்ன டேட்டா பார்ப்போம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 2023ல ரஃப்லி அபவுட் 1.3 lakh students வந்து இந்தியால இருந்து யூஎஸ் போயிருக்காங்க. 2024ல பாத்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் 90,000 ஸ்டூடெண்ட்ஸ் visa issue பண்ணிருக்காங்க. இப்ப ஒரு லாஸ்ட் 3 மந்த்ஸ்ல, அதாவது மார்ச்ல இருந்து நீங்க மே வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 9,000 ஸ்டூடெண்ட்ஸ் தான் விசா இஷ்யூ பண்ணிருக்காங்க. இது வந்து ஒன் ஆஃப் the லோயஸ்ட்னு சொல்லலாம். கோவிட்டோட மோசமா இருக்கு. அந்த அளவுக்கு நம்பர் ஆஃப் விசாஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான, இதான் கரண்ட் ஸ்டேட்டஸ். சார் இப்படின்னு சொல்றீங்களே, நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், அகாமடேஷனுக்குலாம் கூட பே பண்ணிட்டேன், விசா ஸ்லாட் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பமா இருக்கா? உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த year not even 25% of visas last இயர்ல என்ன விசா இஷ்யூ பண்ணாங்களோ, ரஃப்லி நான் சொன்ன மாதிரி ஒரு 95 to 90, 95,000 last year visa வந்து யூஎஸ்க்காக F1 visa கொடுத்தாங்க. அதுல வந்து 20 to 25% தான் இந்த வருஷம் கிடைக்குங்கிறது பல பேரோட கணிப்பு. அது என்னங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி அந்த பீக் டைம்ல, அதாவது மார்ச்ல இருந்து மே வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் 9,000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் விசா கொடுத்துருக்காங்க. சார் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சில பேர் மத்த கண்ட்ரீஸை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க எஸ்பெஷலி டெக் ரிலேட்டடா இருந்தா it can be Australia, New Zealand, Germany, also Ireland, இந்த மாதிரி கண்ட்ரீஸை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. எந்தெந்த கேரியரோ அதுக்கேத்தாப்புல ஆல்டர்னேட்டிவ்ஸ் கண்ட்ரீஸ் ஒரு சில பீப்புள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சில பேர் ஒரு ஹோப்போட இது ஸ்ப்ரிங், அதாவது வந்து ஜனவரி இன்டேக்கு போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது 2 மந்த்ஸ் முன்னாடி மேல அவங்க சோசியல் வெட்டிங், அதாவது உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டையும் ஸ்கேன் பண்ணிட்டு நீங்க எந்த மாதிரி போஸ்ட் போடுறீங்க ஆர் எந்த மாதிரி லைக் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, anything related to or anything against யூஎஸ்க்கு எதிர்ந்தாப்புல இருந்ததுன்னா உங்களோட விசா கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால டைம் ஆயிடுச்சு, ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்பிட்வீன் விசா ஓபன் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பெரிய மேஜரா ஒன்றும் விசா இஷ்யூ ஆகல அப்படிங்கிறது தான் சுச்சுவேஷன். அதை தவிர எக்கானமியும் மோசமா இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது யூஎஸ்ல இருக்கிற கரண்டா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா 2024ல மட்டும் இந்தியால இருந்து இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் 29%, அதாவது ரஃப்லி 3.3 lakhs Indian students அங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கல, நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கல. ஓகே, அவங்க ஓபிடி 1+ ஸ்டெம் இருந்ததுன்னா 1+2 3 years OPT இருக்கு. பட் நீங்க 90 டேஸுக்குள்ள மாஸ்டர்ஸ் முடிச்சோடனே வேலை எடுக்கணும். பல பேரோட ஐ மீன் லைக் மாஸ்டர்ஸ் முடிச்சிருந்தவங்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல நான் யூஎஸ் போலாமா வேணாமாங்கிறது டைம் தான் இதுக்கு ஆன்சர் பண்ணும். பட் ஆக்சுவல் சுச்சுவேஷன் என்னங்கிறது இதுதான். இந்தியா பாத்தீங்கன்னா, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இந்தியா தான் இப்போதைக்கு நம்பர் 1. ரஃப்லி அபவுட் 9 billion USD வந்து அவங்களோட எக்கானமில இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்றாங்க. சார் ருபீஸ்ல சொல்லுங்க அப்படின்னா ரஃப்லி about 8,500 crores every year Indian students I mean யூஎஸ்ல ஸ்டடீஸுக்காக மட்டும் செலவு பண்றாங்க. நான் சொன்ன மாதிரி இது 29% சைனாவுக்கும் நம்ம முந்திட்டோம். ஆக்சுவலா ஏர்லியர் பாத்தீங்கன்னா சைனா தான் அதிகமா இருக்கு. இப்ப லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா பாத்தீங்கன்னா இந்தியன்ஸோட நம்பர் தான் அதிகமா இருக்கு ஆக்சுவலா. ஸோ அதனால நிறைய இப்ப ரீசெண்டா ஒரு I mean couple of days முன்னாடி ட்ரம்ப் வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு மைக்ரோசாஃப்ட், அமேசான் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெல்லாம், நீங்க இந்தியாலேருந்தோ சைனாலேருந்தோ ஹையர் பண்றதை கம்மி பண்ணிட்டு அமெரிக்கன்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷனையும் கன்சிடர் பண்ணிட்டு நீங்க இந்த ஃபாலுக்கு யூஎஸ் போறீங்கன்னு நினைச்சிருந்ததுன்னா ஆல்ரெடி விசா வரலன்னா உங்க பிளான் பி என்னங்கிறது பாத்துக்கோங்க. பிளான் பி நீங்க நான் சொன்ன மாதிரி வேற கண்ட்ரிக்கு இந்த ஃபாலுக்கு போக முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டின் தான். ஸ்ப்ரிங் ஜனவரி இன்டேக்கு நீங்க யூஎஸும் போறதா இருந்தாலும் போஸ்ட்போன் பண்ணுங்க, பேரலா அதர் கண்ட்ரியும் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ட்ரேட் டாக் இந்தியா யூஎஸோட ட்ரேட் டாக் முடிஞ்சதுன்னா மேபி ஒரு நல்ல விஷயங்கள் வரலாம். ஸோ உங்களுக்கே தெரியும் ரீசெண்டா ட்ரம்ப் வந்து 25% ரெசிப்ரோகேஷனல் டாரிஃப் வந்து இந்தியா மேல அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரேட் டாக் முடிஞ்சாதான், இந்த ட்ரேட் டாக் முடிஞ்சா மேபி அதனால F1 விசாவும் இம்ப்ரூவ் ஆகலாம் அப்படின்னு சில பேரோட எக்ஸ்பெக்டேஷன். பட் கட்டாயம் ஆகுமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. நமக்கே நிறைய தெரியும், நிறைய யூஎஸ் யூனிவர்சிட்டிக்கு ஃபண்டிங்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால பாத்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட எய்டெல்லாம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கே எய்டு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மொத்தமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அது வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்கு பார்த்துட்டு டெசிஷன் எடுங்க. இந்த fall is going to be a shaky fall தான். நான் சொன்ன மாதிரி 20% ஆஃப் விசா தான் கம்பேர்ட் டு லாஸ்ட் இயர் இந்த இயர் இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறது பல பேரோட கணிப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம், விடைகள் தெரியும். All the best for your studies.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.